கண்டிப்பாக ஆர்டிகிள் ஒன் சிக்ஸ்டி ஒன்னை பயன்படுத்தி நிச்சயம் இந்த ஏழு பேரையும் தமிழக முதல்வர் விடுதலை செய்வார். அது எனது நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை.
உங்களோட அந்த அந்த விடுதலை பிறகு உச்சநீதிமன்ற குறுக்கீடுகளால் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகளே இல்லை. காரணம் என்னவென்றால், பதினாலு ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒருவரை விடுதலை செய்ய, அதற்கு எதிராக வழக்கு தொடுக்க யாருக்கும் உரிமை இல்லை.
வாய்ப்பு கிடையாது. ம் ம் சரி.
ஏற்கனவே ஐந்து நீதிபதிகள் அடங்கிய குழு இதை தெளிவாக சொல்லிவிட்டது.
ம்
இது அன்டச்சபிள் பை the court என்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க.
சரி சரி
இந்த பவரை வந்து யாருமே கேட்கறது உரிமையே கிடையாது, இன்க்ளூடிங் உச்ச நீதிமன்றம்.
சரி சரி.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
இதில் இதில் குறிப்பாக ஹிதாயத்துல்லா அவர்களுக்கு நம்ம போதுமான கேள்விகள் கேட்டோம். திரு வேல்முருகன் அவர்கள் அல்லது வழக்கறிஞர் அவங்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்க, அவர்களிடம் கேள்வி இருந்தா கேளுங்க. திரு வேல்முருகனோ திரு ராதாகிருஷ்ணனோ.
வழக்கறிஞர் அவர்களுக்கு முதல்ல நீங்கள் பேசும்போது நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க, இப்போ வந்து சட்ட பிரச்சனையே இல்லை, நீதிமன்றத்துக்கு வந்து விடுதலை செய்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, முழுக்க முழுக்க அரசியல் பிரச்சனை தான் அப்படின்னீங்க. நான் ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பான ஒரு கேள்வி கேட்டு அவர் உணர்ச்சி கொந்தளிச்ச உடனே நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க, இல்லை நீங்கள் அறியாமையில பேசுகிறீங்க, இது வந்து அரசியல் இல்லை, விடுதலை செய்யணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு உடனடியாக மாற்றின மாதிரி இருந்தது. ரெண்டுக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருக்கிறதா தெரியுது.
மாத்தல, இது அரசியல்.
கொஞ்சம் தெளிவுபடுத்தணும். ஏன்னா இப்போ சொல்கிறீங்க.
இன்னைக்கு சொல்றேன், இது அரசியல் பிரச்சனையாக நீங்கள் எடுக்கக்கூடாது. இது வந்து தமிழ்நாட்டில் மூன்று முன்விடுதலை திட்டங்கள் உள்ளன. அந்த ஒரு முன்விடுதலை திட்டத்தில் இந்த ஏழு பேரும் விடுதலை செய்யப்படுவார்கள். இதில் வந்து ஐயப்பாடே இல்லை. இவர் யாருக்கும் உரிமை இல்லை. ஏனென்றால் ஏழு பேரும் விடுதலை செய்வதற்கான தகுதியுடையவர்கள். இந்த ஏழு பேரையும் உடனேயே விடுதலை செய்ய இயலும். ஒரே ஒரு தடங்கல் என்னவென்றால், இந்த வழக்கை சிபிஐ விசாரித்ததால் தமிழக முதல்வர் மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அவ்வளவே. இதை விடுதலை செய்ய வேண்டாம் என்று எழுதியதில்லை. இதிலிருந்து தப்பித்துக்கு போக அவர் நினைக்கவில்லை. ஒரு ஏன் இந்த முடிவை எடுக்கிறார் என்றால், சட்டப்படி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி அவர் மத்திய அரசுக்கு எழுத வேண்டிய கடமை உள்ளது. அந்த கடமையை அவர் ஆற்றியுள்ளார். இப்பொழுது மத்திய அரசு ஒருவேளை முடியாது என்று சொன்னால் கண்டிப்பாக கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஒன்னை பயன்படுத்தி அவரால் விடுதலை செய்ய முடியும். நிச்சயமாக இந்த ஏழு பேரும் விடுதலை செய்யப்படுவார்கள்.
திரு திரு இதுல ஒரு குறுக்கீடாக மூன்று நாட்களுக்குள் நீங்க முடிவு, கன்சல்டேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துகிறது.
இப்பொழுது அது இப்பொழுது கன்சென்ட் ஆகிவிட்டது.
ஆனால் அது இல்ல இல்ல நான் முதல்ல முதல் நிலைப்பாட்டில் கேட்கிறப்ப ஒரு கலந்து ஆலோசித்தல் என்கிற ஒரு விஷயத்தில் மத்திய அரசு மாநில அரசு சிபிஐ இந்த வழக்கை விசாரிச்சிருக்கின்றதுல திரு கருணாநிதி அவர்களே சொன்னது, இப்படி காலக்கெடு நிர்ணயம் செய்து காங்கிரசோடு ஒரு மோதல் போக்கை கையாளாமல் இந்த தமிழக அரசு கையாண்டிருக்க வேண்டும், இந்த வழக்கை ஒரு மோதல் போக்கோடு அதை அணுகுனாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அதுதான் உங்களுக்கு தெரியணும். முன் ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை, அப்படி ஒருவேளை அந்த காலக்கெடு கொடுக்காமல் இருந்தாலும் கூட அவர்கள் இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்து சென்றிருப்பார்கள், யாராவது ஒருவர், காங்கிரஸ் என்றல்ல.
அது சரியா?
ஏனென்றால் இந்த கன்சல்டேஷன் என்ற வார்த்தையை உச்சநீதிமன்றம் இதுவரை இன்டர்பிரேட் செய்யவில்லை.
ம்
முதல் முதலாக இந்த கன்சல்டேஷன் என்ற சொல்லை கன்சென்ட் என்று மாற்றியுள்ளார்கள்.
ரைட்,
எனவே ஒப்புதல் கொடுத்தால்தான் அவர்களை விடுதலை செய்ய முடியும். எதில்? குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி.
சரி,
ஆனால் ஒப்புதலே இல்லாமல், யாருடைய தடை தடையும் இல்லாமல், தலையீடும் இல்லாமல் ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஒன்னை பயன்படுத்தி இன்று கூட இப்பொழுது கூட தமிழக அரசால் இந்த ஏழு பேரை விடுதலை செய்ய முடியும். அந்த நாள் வரும்.
ரைட்.
அதற்காக நம்ம காத்திருக்க வேண்டும்.
ஒரு கேள்விமா யாருக்குங்கம்மா?
வணக்கம்.
யாருக்கு கேட்குறீங்க?
வணக்கம். நான் வந்து வழக்கறிஞர் அருள்மொழி. யாருக்கும் கேட்கல, சபைக்கு வைக்கிறேன். ஏன்னா நான் கேட்க வேண்டியவர் எழுந்துட்டாங்க. அதாவது வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வந்து சிறையில் இருக்கிறவங்க வந்து வெளியேற்றணும், அதாவது அவங்கள வந்து விடுதலை செய்யணும் அப்படின்னு பாஜக அரசுல வந்து ஒரு சுற்றறிக்கை வந்து விட்டாங்க.
ம்
அதை வந்து இந்த வழக்கில் ஏன் வந்து அவங்க நடைமுறைப்படுத்தலை? ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேர் தான் பண்ணாங்கன்னு சொல்லவே முடியாது. அதிமுக அரசு அப்போ கூட்டணியோடு இருக்கும் பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் உட்பட நிறைய பேர் உட்பட வந்து மேடையில் இல்லை. அப்போ இது வந்து மிகப்பெரிய அளவில்.
இல்லை, நம்ம நம்ம அதற்குள்ள வேண்டாமா, அது ரொம்ப பெரிய சட்ட சிக்கல்.
சரி சரி இந்த விஷயம்
நீங்க வழக்கறிஞரா இருக்கிறதுனால ஒரு கேள்வி.
சரி.
காங்கிரஸா இருக்கட்டும், மத்திய அரசு ஒரு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துகிறார்கள். அது ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், மல்லிகார்ஜுன கார்கேவா இருக்கட்டும், நீங்கள் தமிழக பிரச்சனைன்னு பார்க்கிறீங்க, இவர்களை நாங்கள் விடுதலை செய்தால் மற்ற மாநிலங்களும் இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு பலரை விடுதலை செய்வதற்கு கோருவார்கள், அது இந்திய இறையாண்மைக்கு பிரச்சனையா இருக்குன்றது அவங்க தரப்பு வாதம். வழக்கறிஞரா அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இப்போ வழக்குலையும் வந்து ஒரே மாதிரியான தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒவ்வொரு அதாவது இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனவர்கள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விடுங்க, இந்திய மீனவர்களை இன்னும் சுட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட வந்து சிறை பிடிச்சாங்க, அவங்கள சுட்டு கொல்றாங்க.
சரி, ம்
அதில் வந்து உங்களுக்கு உங்க கடல்ல போகும்போது என்ன சிக்னல் இருக்குதா? இப்போ தமிழர்கள் என்றாலே ஒரு ஓரக்கண்ணை வந்து அவங்களுக்கு ஒரு வஞ்சிக்கப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது.
ரைட் ரைட். திரு வேல்முருகன் அவர்கள்ட்ட எந்த கேள்வியும் பதிவு பண்ணல, யார் கேட்க போறீங்க? எனக்கு ஹிதாயத்துல்லா அவர்கள்ட்ட கேட்க வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஆ கேளுங்க, ஹிதாயத்துல்லா அவர்கள்ட்ட வேண்டாம், எனக்கு
கேளுங்க கேளுங்க.
இல்ல இல்ல அவர்கிட்ட கேட்கறதும் பிரயோஜனம் கிடையாது.
வேல்முருகன்ட்ட இருந்தா நீங்க கேளு. இல்ல அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது,
ஏன்னா அவர் மனசாட்சியோட பதில் சொல்ல மாட்டார்.
அப்படிலாம்
அப்படி சொல்லக்கூடாது. அது
காங்கிரஸ்காரங்க அதை
சொல்லக்கூடாது.
அது பதிவு இல்ல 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 நான் பதிவு செய்ய மாட்டேன்.
எதிர்பார்க்கிறது மடமையிலும் மடமை.
அதாவது
பதிவு இல்ல,
அதை விட்டுருவோம்.
அறிவு இல்ல, அறிவில்லாத கேள்விக்கு பதில் சொல்ல
நாகரிகமான முறையில இல்ல பதிவு செய்ய மாட்டேன்.
ஏன்னா அவர் இல்ல அவர்
முடியாது.
இல்ல இல்ல பதிவு செய்ய முடியாது சார்.
ஒருமையில பேசுற
நீங்க,
சார் வேண்டாம் வேண்டாம்
அளவுக்கு அவர் தரம் தாழ்ந்துட்டார்
நான் ஒருமை இல்லை,
வேண்டாம் வேண்டாம்,
அரசியல்ல.
நீங்க
அவர்கிட்ட
பதிவு செய்ய வேண்டாம் சார், அது
தவறா பேசுறீங்க.
நமக்கு வேண்டாம்.
பதிவு செய்ய வேண்டாம், அது தவறு சார்.
நீங்க எப்ப முத வார்த்தை தவறா பேசுறீங்களோ நீங்க எங்க இருந்தா வந்திருக்கீங்க,
சார் தவறு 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 தவறு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
இல்ல இல்ல நான் சொல்றேன். ஏன்னா
நீங்க எங்க இருந்தா
sir,
ஒரு ஆழ ஒரு
வந்திருக்கீங்க, நாகரிகம்
please sir, please
ஆலமரம் ஒரு
இல்லாத வார்த்தையை
please please
ஆலமரம் சாயிரப்ப நிறைய
பேசுறீங்க.
sir, please
அவங்க ஏற்கனவே
உயிர்கள் போகுதுன்னு
please, ஒரு விவாதம் இது
சொல்லிட்டாங்க.
சீக்கியர்களுடைய மறைவுக்கு இவங்க வந்து நியாயம்
சார், ப்ளீஸ்
நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு
கற்பிச்சவங்க.
சார், ப்ளீஸ்
எனக்கு தெரியும் தம்பி,
இவங்க பதினெட்டு பேரோட
வேண்டாம் சார், ப்ளீஸ்
நீங்க
மரணத்துக்கு மட்டும் புதிய
ப்ளீஸ்.
எங்க இருந்து
இதை
நியாயப்படுத்துறாங்க.
வந்தீங்கன்னு எனக்கு தெரியும்.
ராதாகிருஷ்ணன் அவங்கள்ட்ட கேளுங்க, அவருக்கு கேள்வி வேண்டாம் சார், வேண்டாம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ கேளுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ம்
இப்போ இந்த வழக்கில் வந்து தொடர்ந்து நாம் பத்திரிகை செய்திகள்லாம் பார்த்துக்க, நீங்களாம் இப்போ எல்லாரும் நம்ம எல்லோரும் தமிழர்கள் தான், நாட்டால் இந்தியர்கள் தான்.
ம்
பொதுவாக சட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில தீர்ப்புகளை சட்ட ரீதியாக நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லுவாங்களா, இல்லை அந்த வழக்கினுடைய தன்மைகளை ஊர்ந்து ஆராய்ந்து அதை பார்த்து சொந்த சிந்தனையோடு இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பார்களா, சொல்லுவார்களா? அதே நேரத்தில் இந்தியா என்பது பல தேசிய இனங்களையும் பல பண்பாடுகளையும் பல கலாச்சாரங்களையும் பல மதங்களையும் கொண்ட ஒரு நாடுன்னு நாம் எல்லாம் புத்தகத்தில் படிக்கிறோம்.
சுருக்கமா சுரு
இந்த குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு ஆயுள் தண்டனை உள்ளவர்கள் இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் எல்லோரும் குரல் கொடுக்கிறோம். இந்த தமிழ் தேசிய இனத்தை சாராதவர்கள் வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களாக இருந்தால் வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களாக இருந்தால் இவர்கள் இவ்வளவு காலம் சிறையில் இல்லாமல் விடுதலை
சுருக்கமாக எங்கய்யா ஐயா, சுருக்கமா கேள்வியா வைங்கய்யா. நன்றி நன்றி
நான் சொல்றேன்,
செய்யப்பட்டிருப்பார்களா?
நன்றி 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 நன்றி.
ஒரு கேள்வி.
மைக் வாங்கிருங்க, மைக் போதும் போதும் போதும்.
நான் பேசுறேன். அதாவது இதுவரை வந்த எந்த தீர்ப்புகளும் வந்து தவறான தீர்ப்புகள் அல்ல. இதை நீங்கள் எல்லாருமே வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உச்சநீதிமன்றம் வந்து இந்த ஏழு பேரையும் குற்றவாளியாக தீர்ப்பளித்து விட்டது. இவர்கள் குற்றவாளிகள் தான். இவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்று புதிய ஆவணங்கள் ஏதேனும் கிடைத்தால் அந்த ஆவணங்களை மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ நீங்கள் வைக்கலாம். அதற்காகத்தான் உங்களுக்கு இந்த பவர் கொடுத்துருக்காங்க. சில நேரங்களில் நீதிமன்றமே தவறான தீர்ப்புகளை எழுதுவது உண்டு. திருத்தப்பட வேண்டிய தீர்ப்புகள் நிறைய இருக்கலாம். திருத்தப்பட வேண்டிய தீர்ப்பில் இது கூட ஒன்றாக இருக்கலாம். அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை.
சரி, ரைட் ரைட் ம்
ஆனால் இந்த தீ இல்லை இந்த தீர்ப்புகள் அப்படி திருத்தப்பட வேண்டியது இருந்தால் அந்த தீர்ப்புகளை திருத்துவதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு இப்பொழுது அதிகாரம் இல்லை.
ரைட், நன்றி நன்
ஆனால் இந்த தீர்ப்புக்கு எதிராக நிச்சயமாக மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இவர்கள் நிரபராதிகள், இவர்கள் குற்றவாளிகள் அல்ல, வீணாக இவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறையில் இருக்கிறார்கள் என்ற நிலைப்பாட்டை எடுத்து கூட இவர்களை விடுவிக்க முடியும்.
ம் நன்றி நன்றிங்கய்யா, நன்றி நன்றி நன்றி. இது வந்து ஒரு காரசாரமான உணர்ச்சிகரமான தலைப்பு. இது வந்து பொது திரளில் விவாதிக்க வேண்டிய தலைப்பே கிடையாது. ஆனாலும் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி மக்கள் பங்கெடுப்போடு அந்த உணர்ச்சிகரமான கொந்தளிப்பையும் உணர்ந்து தலைவர்கள் பதில் சொல்லணும். அதுதான் ஜனநாயகமாக இருக்க முடியுன்றதுக்காக தான் இப்படி ஒரு முன்னெடுப்பை எடுத்தோம். நான் மீண்டும் சொல்கிறேன், இது சட்ட சிக்கல், நீதிமன்றம், அரசு, இந்திய இறையாண்மை போன்ற பல சொல்லாடல்கள் இதுல கலந்திருக்கு. நாங்களும் முடிந்தவரை கவனத்தோடு இந்த தலைப்பை அணுக விரும்பினோம். ரொம்ப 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 உணர்ச்சிகரமான தலைப்பு. ஆனாலும் ஒரு நேர் திசையில் நம்மால் பயணிக்க முடிந்தது. வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்குவதற்கான நேரம். நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி ஒரு சிறப்பு பரிசு வழங்குதுங்க. வணக்கங்கய்யா, வணக்கம். இதுல குறிப்பாக திரு எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கான புகைவண்டி தாமதம் ஆயிடுச்சுன்றதுனால தான் கிளம்பி போனாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆக்ரோஷமான சூழல் கண்டெல்லாம் அவர்கள் வந்து வெளியே போனதாக நினைச்சுக்க வேண்டாம். அவர்களுக்கு நேரம் தாமதமாகிவிட்டது, அதற்காக சென்றார்கள். பொதுமக்களும் ரொம்ப உணர்ச்சிகரமாக தன்னுடைய கேள்விகளை கேட்டார்கள். இந்த விவாதத்தினுடைய முடிவாக திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்ன அந்த விஷயம், நான் அற்புதம்மாள் எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தின் கடைசி வரிகளை சொல்லியே நிறைவு பெற விரும்புகிறேன். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு இன்றும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, என் மகன் வீட்டுக்கு வருவான், அவன் என் மடியில் படுத்து தூங்கும் நாள் வெகு தூரம் இல்லை அப்படின்ற நம்பிக்கையை விதைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு விடைபெறலாம். நன்றி, வணக்கம், நள்ளிரவாகட்டும்.